ருத்ராட்சத்திலேயே மாலைகளை அழகா பண்ணியிருக்காங்க. வணக்கம். நாம இருக்கிற இடம் இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை. இந்த வடமதுரையில சிவன் கோவில் ஒன்று இருக்கு. இந்த சிவன் கோயிலுடைய சிறப்பை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த சிவன் கோயில் வந்து சுமார் ஐநூறு வருடங்கள் பழமையான ஒரு சிவன் கோயில். அழியும் நிலையில் இருந்ததை இப்போ இருக்க வடமதுரை மக்கள் வந்து மீட்டெடுத்து இதை ஒரு நல்ல புனரமைச்சு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வந்தது, இப்போ நம்ம உள்ளே வர்றோம். இப்போ முக முன்னாடியே விநாயகர் இருக்காரு மூலவரா, அவரை வழிபட்டுக்குவோம். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நந்தி எல்லா சிவன் கோயிலும் இருக்கிறது மாதிரி இருக்காது. இதனுடைய காதுகள் ரெண்டுமே பின்னாடி வந்து அப்படி நீளமாக வந்து திரும்பின மாதிரி இருக்கும். எல்லா கோயிலையும் விட இந்த நந்தியில இந்த கொம்புகளுக்கு இடையில நின்று சிவனை வழிபடுறப்ப இதுக்கான முழு சிவனுடைய சக்தியையும் இந்த நந்தி நமக்கு தர்றதா சொல்றாங்க. இந்த கோவில்ல இந்த மாதிரி அமைப்பு இங்க மட்டும்தான் இருக்குது. இதனுடைய காதுகள் பார்த்தீங்கன்னா பின்னாடி திரும்பி இருக்குது. இந்த கோவில்ல நம்ம வழிபடுற முறை சிவனுக்கு நேர் நின்று வழிபடாம நந்திக்கையுடைய கொம்புகளுக்கு இடையில நின்று வழிபடணும். இது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வாங்க அடுத்தது பார்ப்போம். அடுத்து இந்த ஆலயங்கள் வந்து அருள்மிகு மீ மீனாட்சி அம்மாள் சன்னதிக்குன்னு தனி சன்னதி இருக்கு. மீனாட்சி அம்மாளுக்குன்னு தனி சன்னதி. கொஞ்சம் பக்கத்துல வாங்க. பின்புறமா இடது பக்கத்துல பின்புறமா அருள்மிகு கன்னி மூல கணபதி சன்னதிக்குன்னு இதுக்கு தனி சன்னதி இருக்கு. இந்த கோவில் இவருக்கு நாயகா பின்னாடி நாகர் சிலை இருக்கு.
இதுக்கு பின்னாடி வில்வ மரமும் இருக்குங்க. வில்வ மரம் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு ஐநூறு வருஷங்கள் பழமையான கோவில் தான். ரொம்ப அழியும் நிலையில் இருந்ததை புனரமைச்சிருக்காங்க. இப்போ வந்து வடமுறை மக்கள் வந்து அதை செப்பனிட்டு இந்து சமய அறநிலையத்துறையும் அதுக்கான நிதி ஒதுக்கி செப்பனிட்டு இருக்காங்க. கோவில் இப்போ வந்து நல்ல வழிபாட்டு முறையில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த இடத்துல அருள்மிகு வள்ளி தெய்வானை கல்யாண சிவசுப்பிரமணிய சன்னதி. இதில் வந்து முருகன் வந்து திருமண கோலத்தில் தெய்வ யானையோட திருமண கோலத்தில் இருக்காரு இந்த சன்னதியில். இந்த வில்வ வில்வ மரம் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. ரொம்ப பழமையான வில்வ மரம். இதனுடைய தலை விருட்சமாக இந்த கோவிலில் சிவன் இருக்க கோயிலில் மிக அற்புதமாக வில்வ மரம். இது சுமார் ஐநூறு வருஷத்துல அறுநூறு வருஷம் உள்ள மிக பழமையான மரங்க. இந்த வில்வ மரத்தோட சிறப்பை, வில்வ மரத்துல காய்களும் நிறைஞ்சிருக்கு. மரம் சின்னதாக இருந்தாலும் பழமையான மரம், காய்கள் நிறையவே இருக்கு. இது மிக ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இதுல அருள்மிகு சண்டிகேஸ்வரர் சன்னதின்னு இதுக்கு தனி சன்னதி இருக்குங்க. வணங்கிக்குவோம். இதை எடுத்துட்டேன், இதை எடுத்துட்டு சொல்லிட்டேன், அதை நான் எடிட் பண்ணி போட்டுக்கிறேன். கடைசியாக நம்ம இந்த வடமதுரை பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போட்டு போகிறப்ப இந்த கோவிலில் வந்து இருமுடி கட்டி போகிறது மாதிரி தனியாக அமைக்கிறதுக்காக இங்கே ஒரு ஐயப்பன் சன்னதியும் பதினெட்டு படிகளோட மிக அற்புதமாக இருக்குது. இந்த பகுதியில் இருக்கிற ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே இந்த இடத்துல வந்து தான் மாலை மாலை போட்டு இருமுடி கட்டி இங்கேருந்து கிளம்புறாங்க. ஐயப்பனுக்கு தனி சன்னதி இருக்குங்க. இன்னும் காலபைரவர் சன்னதி ஒன்று இருக்குது, அதையும் பார்ப்போம் வாங்க.
அடுத்து நீங்க பார்க்குற இது காலபைரவ சன்னதிங்க. அவரையும் வழிபட்டுக்குவோம். அருள்மிகு சிவயோக பைரவர் சன்னதி. சிவயோக பைரவர் சன்னதி, அதாவது காலபைரவர்ங்கிறத விட இவர் சிவயோக பைரவர் சன்னதி வந்து மிக அற்புதமா இருக்குங்க. அடுத்து நவக்கிரக சன்னதி இருக்கு, பார்ப்போம். எல்லா சிவாலயங்களையும் போல இந்த சிவாலயங்களையும் நவக்கிரகங்களுக்கும் தனி சன்னதி மிக அற்புதமா இருக்கு. அதை வழிபட்டுக்குவோம். இறுதியா இந்த கோவில்ல மதுரை வீரனுக்கும் மதுரை வீரனுக்கும் வெள்ளையம்மாள் பொம்மியம்மாளுக்கும் சேர்ந்து தனி சன்னதியா இருக்கு. ஆக இந்த வடமதுரை பகுதியில ஒரு சிவாலயங்கள் இத்தனை தெய்வங்களையும் உள்ளடக்கி இவ்வளவு சிறப்போடையும் இருக்கு. மேலும் இந்த வடமதுரையில இருக்கிற இந்த சிவன் கோவில்ல ஒவ்வொரு பிரதோஷத்தப்பையும் மிக அற்புதமான ஒரு விசேஷமா இருக்கும். அந்த பிரதோஷத்தோட விசேஷத்தையும் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த கோயிலுடைய வேற சிறப்புகள் என்னங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம அந்த வடமதுரையினுடைய பக்தர்கள், உள்ளூர்ல இருக்க பொதுமக்களுடைய பொதுமக்களாகிய பக்தர்கள்ட்ட இந்த கோயிலுடைய சிறப்புகள், விசேஷங்கள், விழா காலங்கள் எப்ப, இதனுடைய சிறப்புகள் என்னங்கிறத நம்ம கேட்க போறோம். ஆனா சொல்லுங்க, இந்த கோவில்ல எந்தெந்த நாள்ல என்னென்ன விசேஷங்கள்?
இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க.
சரிங்க,
ஒரு நானூறு வருஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து அந்த கோயில் வந்து கொஞ்சம் நலிவடைந்து இருந்தப்போ வந்து ஒரு சில பக்தர்கள்லாம் வந்து இது பண்ணி அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு உண்டான வழிமுறையெல்லாம் வந்து ஊரில் வந்து இந்த முக்கியமான ஆளுகள்கிட்ட எல்லாம் வந்து வசூல் பண்ணி இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் வந்து இந்த சமீபம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
சரிங்க,
கும்பாபிஷேகத்துக்கு பண்ணதுக்கு அப்புறம் வந்து இந்த கோயில் வந்து பெரிய அளவில் வந்து நல்லா முதல்ல வந்து பிரதோஷத்துக்கு சும்மா ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே வர்ற மாதிரி.
சரி சரி,
அதில் ஆமாம், அதில் வந்து சனி பிரதோஷம்லாம் ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே வந்து வருவாங்க.
சிறப்பு சிறப்பு. அப்படிங்களா? சரி சரி சரிங்க.
அந்த அளவுக்கு இருக்குங்க. இந்த கோயிலில் வந்து சிறப்பு என்னென்னா, சிவனுக்கு வந்து நடராஜருக்கு வந்து சிறப்பு அபிஷேகம் வருஷத்தில் வந்து ஆறு முறை நடக்குங்க. பிரதோஷம் வந்து மாதம் ரெண்டு பிரதோஷம் தொடர்ந்து நடக்கும். அது இல்லாமல் அன்னாபிஷேகம் வந்து நடக்கும். அது இல்லாமல் வந்து சிவன் ராத்திரி மிக பிரம்மாண்டமாக போன வாரம் சிவன் ராத்திரி வந்து நடந்தப்போ வந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. கோயிலில் வந்து விலகிறதுக்கே இடம் இல்லாத அந்த அளவுக்கு வந்து பயங்கர கூட்டம், பயங்கரமாக வந்து ஏற்பாடெல்லாம் நிறையா பண்ணியிருந்தேன்.
ஓ சரி சரி
நாலு காலம்னா நாலு காலத்துக்குமே வந்து பிரசாதம் போட்டிருந்தோம்.
சரிங்க.
அது இல்லாமல் இந்த இதை இப்போ வந்து இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு அப்போ தான் வந்து பைரவருக்கு வந்து யோக பைரவருங்க யோக பைரவருக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணோம்.
சரி சரிங்க.
பைரவர் வந்து தேய்பிராஷ்டமி வளர்பிராஷ்டமி ரெண்டுமே வந்து இங்கே வந்து சிறப்பாக நடக்குங்க.
ஆ
அது இல்லாமல் வந்து நம்ம பக்கத்தில் மீனாட்சி அம்பாள், மீனாட்சி அம்பாள் வந்து என்னென்னா தமிழ்நாட்டிலே வந்து
மீனாட்சி அம்மாளுக்குன்னு தனி சன்னதி இருக்கிறது இங்கதான்.
தனி சன்னதி இருக்கிறது வந்து இங்கே வடமதுரையில் தாங்க.
ஆமா, வடமரில் தான்.
அதில் அதில்
ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது நம்ம வடமதுரை.
ஒன்றா இருக்கிறது வந்து இங்கே வடமறைங்க.
வடமரில் வடமரில் தான் இங்கதான் இருக்காங்க.
சிதம்பரத்துக்கு அடுத்து வந்து இங்கே தாங்க வந்து கல்யாணம் கூட. அதுல வந்து சிவனுக்கு வலதுபுறத்தில் இருக்கிறது வந்து பெரிய விசேஷம்.
வலதுபுறம். சரி சரி. அப்ப நம்ம இவ்வளவு பெரிய கோயில் வந்து இவ்வளவு நாள் வந்து தெரியாமலே இருந்திருக்குது.
எல்லாமே வந்து
நம்ம கண்டிப்பா வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க, அந்த அதான் ஆமாம், வலது பக்கம் இருக்கிறது. நம்ம இங்கே வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர், மதுரையில் மீனாட்சி சொக்கநாதர், இங்கே வந்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்கிறதுல வந்து ஒரு பெரிய சிறப்புங்க.
சரி
அதில் மாதம் மாதம் வந்து அம்பாளுக்கு வந்து பௌர்ணமி பூஜை நடக்கும். பௌர்ணமி பூஜை ஹோமம் பண்ணி பக்தர்கள்லாம் நிறையா வந்து வருவாங்க. வந்து அவங்களுக்கு வந்து பிரசாதம் அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு, அது போக வந்து இங்கே கல்யாண குளத்துல வந்து வள்ளி தேவையனோட முருகன் வேறு இருக்காருங்க. இது வந்து இது வந்து எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு.
சரி சரி சரிங்க.
அந்த வள்ளி அவருக்கு வந்து மாதம் மாதம் வந்து மாத கார்த்திகை வந்து மாதம் மாதம் வந்து அவருக்கு சிறப்பு பூஜை நடக்குங்க. அது இல்லாமல் வந்து தைப்பூசம், பங்குனி உத்தரம் அந்த மாதிரி விசேஷம்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து எல்லாம் வந்து பக்தர்கள் தான் எல்லாம். இந்த கோயில் வந்து இவ்வளோ தூரம் வளர்றதுக்கு காரணமே வந்து பக்தர்கள்.
இது பக்தர்களுடைய ஒரு தான்
அது கூட வந்து என்னென்னா இன்னொன்று ஐயப்பன் இருக்காருங்க. அது அதான் சொல்லிங்களா, சிவன் கோயிலில் வந்து இந்த ஐயப்பன் இருக்கிறதால வந்து பெரிய மிகப்பெரிய விஷயம்.
மிகப்பெரிய விஷயம். இப்போ நீங்க சொல்றதை வச்சு பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்துடைய ஒரு பரிகாரங்களுக்கும் எல்லா தெய்வங்களுமே தனித்தனி சன்னதியாகவும் அத்தனை பிரதோஷ பிரதோஷமா இருக்கட்டும், சஷ்டியா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், திருவோணமா இருக்கட்டும், அத்தனைக்குமே ஒரே ஒரு இடத்துல அமைஞ்ச ஒரு கோயிலா இருக்கு.
ஆமாம், எல்லாமே வந்து எல்லா இதுக்கும் வந்து அந்தந்த காலத்தில் வந்து முறை அமைஞ்சிருக்கிறது வந்து பெரிய விஷயம். அதான் அந்த இருக்கிற சிறப்பு வந்து என்னன்னா முருகனுக்கு வந்து வள்ளி தேவனோட இருக்கிறது தான் மிக மிக சிறப்புங்க.
சரிங்க. இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. அப்போ ஒரு கல்யாண விசேஷம் நடத்துறதுக்கு ஒரு அற்புதமான இடமா இருக்கு.
யாருங்க தாராளமா அதுக்கு தான் வந்து இப்போ நம்ம பெர்மிஷன் கேட்டிருக்கிறோம்.
சரிங்க.
கல்யாணம் இது பண்ணுறதுக்கு அது வந்து கூடிய சீக்கிரம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு இருக்கிறாங்க.
சரி சரி.
அந்த ஐயப்பனுக்கு வந்து மாதம் மாதம் வந்து இது நடத்துகிறாங்க. மாதம் மாதம் வந்து தமிழ் மாதத்தில் முதல் நாள் முதல் ஞாயிறு அந்த அவருக்கு வந்து சிறப்பு பூஜை வந்து மாதம் மாதம் வந்து நடந்துட்டு இருக்குது.
வா. சரிங்க. ஓ
அது போக வந்து நம்ம கள்ளியடி குருநாதர் இங்கே இது பண்ணியிருக்கிறோம்.
ஆ ஆ சரி சரிங்க.
போட்டால் அவருக்கு வந்து இது வேறு வச்சுருக்கிறோம். அவருக்கு வந்து விசாக தண்ணிக்கு வந்து அவருக்கு ஒரு சிறப்பு பூஜை வந்து நடக்கும்.
இருக்கு.
மாதம் மாதம் வந்து தவறாமல் வந்து நடந்துடும். அவ்வளோதாங்க. வேறு அதான் பைரவருக்கு வந்து ரெண்டு பூஜையுமே வந்து தொடர்ந்து அது இல்லாமல் விசேஷ காலத்தில் என்ன அந்த நாளில் என்ன பூஜையோ அதை வந்து பண்ணிடுவோம். அது இல்லாமல் நவகிரகங்களுக்கு வந்து குரு பகவானுக்கு வந்துன்னா அவர் குரு பயிற்சி எப்போ வந்து அவருக்கு ஹோமம், சனி பயிற்சி எப்போ அவருக்கு ஹோமம் எல்லாமே வந்து இப்போ கூட வந்து சமீபத்தில் வந்து குரு பகவானுக்கு வந்து நம்ம பண்ணோம்ல சார், குரு பகவானுக்கு வந்து ஒரு ஹோமம் பண்ணி நல்லா சிறப்பாக வந்து பக்தர்கள் வந்து நிறைய வந்தாங்க.
சரி. அதாவது அனைத்து விதமான பரிகாரங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்குமான தெய்வங்களும் ஒரே இடத்துல இருக்குது.
பரிகார தெய்வங்களும் வந்து இங்கே இருக்கு தெய்வங்களும் ஆமாங்க இருக்குது.
எல்லா பூஜையும் வந்து எல்லா தெய்வத்துக்கும் முறையா எல்லா காலத்துலயும் நடக்குது.
முறையாக நடக்குது. ஆமாம், முறையாக நடக்குதுங்க.
ஆமா, அதுக்கு தான் வந்து இப்போ நம்ம பெர்மிஷன் கேட்டிருக்கிறோம்.
இடமா இருக்கு. சரிங்க.
கல்யாணம் இது பண்ணுறதுக்கு அது வந்து கூடிய சீக்கிரம் ஏற்பாடு பண்ணி தரேன்னு இருக்கிறாங்க.
சரி சரி சரி.
அந்த ஐயப்பனுக்கு வந்து மாதம் மாதம் வந்து இது நடத்துகிறாங்க. மாதம் மாதம் வந்து தமிழ் மாதத்தில் முதல் நாள், முதல் ஞாயிறு அந்த அவருக்கு வந்து சிறப்பு பூஜை வந்து மாதம் மாதம் வந்து நடந்துட்டு இருக்குது.
வா. சரிங்க. ஓ
அதுபோக வந்து நம்ம கள்ளியடி குருநாதர் இங்கே இது பண்ணியிருக்கிறோம்.
ஆ சரி சரிங்க.
போட்டால் அவருக்கு வந்து இது வேறு வச்சுருக்கிறோம். அவருக்கு வந்து விசாக தண்ணிக்கு வந்து அவருக்கு ஒரு சிறப்பு பூஜை வந்து நடக்கும்.
இருக்கு.
மாதம் மாதம் வந்து தவறாமல் வந்து நடந்துடும். அவ்வளோதாங்க. வேறு அதான் பைரவருக்கு வந்து ரெண்டு பூஜையுமே வந்து தொடர்ந்து, அது இல்லாமல் விசேஷ காலத்தில் என்ன அந்த நாளில் என்ன பூஜையோ அதை வந்து பண்ணிடுவோம். அது இல்லாமல் நவகிரகங்களுக்கு வந்து குரு பகவானுக்கு வந்துன்னா அவர் குரு பயிற்சி எப்போ வந்து அவருக்கு ஹோமம், சனி பயிற்சி எப்போ அவருக்கு ஹோமம் எல்லாமே வந்து இப்போ கூட வந்து சமீபத்தில் வந்து குரு பகவானுக்கு வந்து நம்ம பண்ணோம்ல சார்,
சரி.
ஆமாம்,
குரு பகவானுக்கு வந்து ஒரு ஹோமம் பண்ணி நல்லா சிறப்பாக வந்து பக்தர்கள் வந்து நிறைய வந்தாங்க.
அதாவது அனைத்து விதமான பரிகாரங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்குமான தெய்வங்களும் ஒரே இடத்துல இருக்குது.
பரிகார தெய்வங்களும் வந்து இங்கே இருக்கு. தெய்வங்களும் ஆமாங்க இருக்குது.
எல்லா பூஜை ஒரு அன்பு. நீங்க ஊருங்களா?
இதே ஊர் தானே.
சரிங்க. இப்ப இப்ப இந்த அப்படிங்களா?
சிறு இங்கே தான் படித்தேன். சிறு வயதுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
சரி சரிங்க.
ஆனால் இங்கே இவங்க இங்கேருந்து வந்து பலன் வந்து அதிகம்.
அப்படிங்களா? இப்ப வர்ற பக்தர்கள் வந்து வேண்டுதல் நிறைவேறி ஆ
வேண்டுதல் நிறைவேறனால நிறைய நிறைவேற்றுறாங்க. இந்த காணிக்கைகள், சா இது அன்னதானம் எல்லாருமே நிறைவேற்றுறாங்க.
வேண்டுதல் நிறைவேறவும் பக்தர்கள் திருப்பி இந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கும் வர்றாங்க. பக்தர்கள் ஆ பலன் கிடைக்கவும் தான் வர்றாங்க.
வராங்க, பலன் அதிகமாக கிடைக்குது இங்கே இந்த சிவன் கோயில்.
ம் சரி சரிங்க. இப்போ இந்த பின்னாடி இருக்கிற ஐயப்பன்
இங்கேருந்து இங்கே பாருங்க, இதுலேருந்து திருச்சியிலேருந்து வராங்க, மணப்பாறையிலேருந்து வராங்க, வையம்பட்டியிலேருந்துலாம் வராங்க.
சரி சரி.
அங்கெல்லாம் இருக்கு. இருந்தாலும் நம்ம கோயில் பலன் வந்து அதிகம், அதனால அதிகமாக வராங்க.
ஆ அதுதான். என்னுடைய சிறப்புகள், வரலாறுகள், எத்தனை தெய்வங்கள் இருக்கு, ஆஹ் அந்தந்த தெய்வங்களுக்கான பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்னங்கிறத இப்போ நம்ம இந்த கோயிலினுடைய உள்ளூர் மக்கள் சொல்ல நம்ம கேட்டோம். இது போல மீண்டும் ஒரு வீடியோவில் நல்லா சந்திக்கிறேன். மேலும் இந்த கோயிலுடைய ஒவ்வொரு விழாக்கள்.